Hi hello friends, welcome to Mallika Badrinath veetu samayal.
Welcome to தெரிஞ்சதும் தெரியாததும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிகினர், ஒரு பிஸ்கட் இல்லைன்னா குக்கி பேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்? ஃபஸ்ட் திங் வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ மைதா மாவு எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புதுசாக வாங்கின மைதா மைதா மாவு தான் நல்லா வரும். பேக்கிங் பவுடர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் இருந்தால் நல்லா வராது. அதே நேரம் பிஸ்கட் பண்ணுறப்போ இல்லை கேக் பண்ணுறப்போ ஆனாலும் சரி, அதை விப் பண்ணுற பாத்திரத்தில் கொஞ்சம் கூட மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கக்கூடாது. கரண்டிலையும் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, ஈரப்பதம் கூட இருக்கக்கூடாது. எது எதில் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட்டே இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணாமல் கண்ணாடி பாத்திரங்கள் இல்லை மற்ற பாத்திரங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக வரும். அதே நேரம் எந்த ஒரு பிஸ்கட் வந்து உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் மாய்ஸ்சர் கண்டென்ட். அடுத்தா நம்ம விப் பண்ணுறப்போ கொஞ்சம் கூட அதில் மாய்ஸ்சர் கண்டென்ட்டே இருக்கக்கூடாதுங்க. இருந்தாக்கா வந்து பிஸ்கட் கெட்டியாக வந்துடும், Cookies வந்து கெட்டியாக வந்துடும். அதுக்கு மொ ஒரு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னாக்கா விப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பட்டரோ இல்லை நம்ம வேறு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, நெய்யோ எதை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கொழுப்பை வந்து நம்ம கிண்ணத்தில் போட்டு அடிக்கிறப்போ நல்லா பீட் பண்ணணும். நல்லா லேசாக வரணும், மிருதுவாக வரணும். அந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக பீட் பண்ண பிறகு தான் வந்து பொடிச்ச சர்க்கரையை சேர்க்கணும். அதுக்கு பிறகு தான் நமக்கு சலிச்ச மாவு நம்ம என்னென்ன சேர்க்குறோமோ அதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு கடைசியாக தான் வந்து நம்ம நட்ஸ் ஏதாவது இருந்தால் போடணும். அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டிங்கனாலும் சரியாக வராதுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிங்கனாலும் சரியாக வராது. இதுதான் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறப்ப ஒரே தடவை சர்க்கரை, அதுலேயே வந்து மைதா, அதுலேயே பட்டரு, அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு மிஷினில் தானே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலும் சரியாக வராதுங்க. இதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதன்படி செஞ்சிங்கன்னா தான் நல்லா வரும். இதுக்கான பல விஷயங்களை பலருக்கும் புது புதுசாக பேக் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் இந்த மாதிரி ஃபிஃப்டி க்ரன்ச்சி Cookies அப்படின்னு சொல்லிட்டு இது ஆங்கிலத்திலும் போட்டிருக்கேன், தமிழ்லையும் இருக்குங்க. இதில் விதவிதமான Cookies இருக்குது. எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், ஓடிஜிலையும் பண்ணலாம். நம்ம பேக்கிங் அவன் இருந்ததுனாக்க அதில் வந்து எப்படி வைக்கிறது, அதாவது ஓடிஜிலனாக்கா அவன் டோஸ்டர் கிரில்லர், அதுதான் நம்ம பேக்கிங் அவன். அது இல்லைனாக்கா மைக்ரோவேவ் அவனில் கன்வெக்ஷன் மோட் இருந்ததுனாக்கா அதில் எப்படி வைக்கணும், எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கணும், எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிகினராக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த புக்கை வந்து நீங்கள் பல்காக வாங்கிக்கலாம்.
எப்போதும் போல் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேங்க. என்னுடைய ஆஃபீஸ் ஃபோன் நம்பர், அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து புக்கு லிஸ்ட்டு போடுறோம், என்ன ப்ரைஸு, அதை வந்து எப்படி அனுப்புகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் நாங்கள் அதில் ஷேர் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வந்து அதன்படி நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எல்லாமே டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் வாங்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வீட்டுக்கே நாங்கள் அனுப்புகிறோம். கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டிங்கனாக்கா, கரெக்டான பேமெண்ட் அனுப்பிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவாங்க. Okay, thank you.